அனைவருக்கும் வணக்கம். உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். குலதெய்வம் அந்த மாசி மாதத்தில் நம்ம குலதெய்வத்தை பற்றி தான் பார்த்துக்கிட்டு வரோம். அதை வழிபடுறதுனால நம்மளுக்கு ஏற்படுற சிறப்பு நன்மைகள் அதை பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம குலதெய்வத்தை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து 3ல் 2 பங்கு மக்கள் வந்து விவசாயத்தை தொழிலாக வச்சுருந்தாங்க. அந்த மக்கள் வந்து சொந்த பந்தங்களோட தங்களோட ஊரில் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் சில சட்டத்திட்டங்களை அவங்களுக்காண்டி தனியாக வகுத்துக்கிட்டு வாழ்ந்தாங்க. அப்படி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த கூட்டம் கூட்டமான மக்களுக்கு தான் குலம் அப்படின்ற தங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை அமைச்சிக்கிட்டு அதுக்கு குலம் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க வந்து. அந்தந்த குலத்துக்கு ஏற்றாப்புல தெய்வத்தையும் அவங்க அபிமான கடவுளையும் காவல் தெய்வத்தையும் அவங்களாவே நிர்மாணம் செஞ்சுக்கிட்டாங்க. தெய்வ வழிபாடு இல்லாமல் ஒரு சீரான ஒற்றுமையான சமுதாயத்தை வந்து அமைக்க முடியாது, அது கடினமான விஷயம் அப்படின்றனால தங்களுக்குன்னு ஒரு தெய்வத்தை உருவாக்கி வழிபாட்டையும் துவக்கினாங்க. அது வந்து அதிகம் வந்து விதிகளுக்கு உட்பட்டது அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து அவங்களுக்குள்ளே ஒரு சில கட்டுப்பாடுகளாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. முக்கியமாக இதில் வந்து சிவன், பெருமாள் போன்ற வேத கடவுள்களும் ஒவ்வொரு குலத்துக்கும் வழிபாடு தெய்வம் குலதெய்வம் அப்படின்னு கொண்டு வந்து வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை நம்ம வந்து அமாவாசையில் வந்து கும்பிடுறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம வழி வழியாக கும்பிட்டு வந்த தெய்வத்தை நம்மளுக்கு அடுத்த வழிகளும், அதாவது நம்ம குழந்தைகளுக்கு எல்லாருமே கும்பிட்டு வந்தால் பூரண ஆசி கிடைக்கும், அவங்களோட குலதெய்வத்தோட பூரண ஆசி கிடைக்கும் அப்படின்னு அதை அப்படியே கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. அதே சமயம் முன்னோர்கள் நம்ம பித்திருக்களுக்கு வந்து பூமியில் வந்து இந்த மகாளய அமாவாசை நாளில் வந்து பித்ரு தர்ப்பணம் செஞ்சால் இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தெரியும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு தெரியாது. பித்ரு பூஜையில் வந்து குறை நேர்ந்தாலோ சரிவர நம்மளால் செய்யாமல் தடை ஏற்பட்டாலோ முன்னோர்களுக்கு வந்து திருப்தி செய்யாமல் விட்டோம்னா அப்படின்னா பாவத்துக்கு ஆளாகும்னு சொல்லுவாங்க. அதுவேவும் நம்ம அந்த பாவத்தை சரி செய்யணும்னா குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சோம்னா எந்த விதமான பாவங்களும் தோஷங்களும் நம்மளை வந்து நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு, அதாவது உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் பெண் பக்கத்தில் இருக்க பெண் தெய்வ கோயிலுக்கோ, ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் தெய்வ கோயிலுக்கோ போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அங்கே போய் கோவிலுக்கு முன்னாடி நின்று உங்களோட குலதெய்வத்தோட நாமத்தை வந்து சொல்லி மனசார விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா எந்த ஒரு தோஷமும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரியவங்க சொன்னது. எத்தனை விதமான தெய்வங்களை நம்ம கும்பிட்டாலும் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சோம்னா எந்த விதமான தோஷமும் நம்மளை நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க முன்னோர்கள் வந்து. அமாவாசை தினத்தில் அது முன்னோர்களை வழிபாடு செஞ்சு அவர்களுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சு படையலிட்டு வணங்கினோம்னா இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. செல்ல முடியாதவங்க நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அது மட்டும் இல்லை, குலதெய்வ படத்தை வந்து வீட்டில் இப்படியும் செய்யலாம். கோயிலுக்கு போக முடியாத நிலமையில அந்த அன்னைக்கு குலசாமி கும்பிட்ற அன்னைக்கு வீட்டில் வந்து குலசாமி படத்தை வச்சு படையல் போட்டு நம்ம வந்து அது அமாவாசைனா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அமாவாசையில் செஞ்சு வந்த சாமியை வழிபட்டு வந்தோம்னா, குலசாமியை வழிபட்டு வந்தோம்னா எல்லா நன்மையும் நம்ம எதிர்பார்க்காத நன்மை கூட நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தோட ஆசி பெற்ற குடும்பம் வந்து இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு அப்படி செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து குலதெய்வ ஆசி கிடைக்க பெற்று நம்ம வந்து செல்வ செழிப்போடும் சந்தோஷமாகவும் கண்டிப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறையாவது கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ வழிபாட்டால் வந்து பித்ரு தோஷம் இருந்தாலும் சரி அது கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் யாராவது நம்மளுக்கு குலத்தில் சாபம் விட்டுருந்தாங்கனாலும் அந்த சாபம் கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில குடும்பங்களில் வந்து சின்ன குழந்தைய வந்து சாமியாகவும் வழிபடுவாங்க. அப்போ வந்து அந்த குடும்பத்தில் வந்து எந்த தடங்களும் ஏற்படாது, ஏற்பட்டிருக்க தடைகள் வந்து அனைத்தும் நீங்கும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து எந்த காரியம் எடுத்து நடத்தினாலும் அது வந்து ஒரு தோல்வியோ தடையில வந்து முடிவுக்கு வரும். வராமலும் காலதாமதமாகி இழுத்துக்கிட்டே இருக்க காரியங்களையும் நம்மளுக்கு வந்து நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகளுக்கெலாம் இந்த வழிபாடு வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை தினத்தில் வந்து ஏன் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட மகிமை என்னென்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை சக்தியில் வந்து பயங்கர கடவுள் சக்தி வந்து அதிகமாக இருக்கும். எதிர்ப்பு சக்தி வந்து அங்கே ரொம்ப கம்மியாயிரும் அன்னைக்கு வந்து. இது விஞ்ஞான நிலையில் நம்மளுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது அதனாலவே நம்ம கோயிலுக்கு அந்த அன்னைக்கு போயிட்டு வந்தோம்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காரியம் செஞ்சாலும் அந்த அன்னைக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கண் திருஷ்டி, தீய சக்தி, செய்வினை போன்ற ஏதாவது நம்ம நம்பிக்கைக்கு அவநம்பிக்கைக்குரியதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து முற்றிலும் வந்து நிற்காது. அங்கனக்குள்ளே கண்டிப்பாக குலதெய்வ சக்தி வந்து நம்மளுக்கு அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலசாமி கோயிலில் ஒவ்வொருத்தவங்க வந்து காசை வந்து மாலையாக்கி போட்டு வழிபாடு செய்வாங்க. அந்த காசை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படி இல்லைன்னா நம்ம வந்து குலசாமி கோயில் போகிறப்ப பூ, பழம், பாக்கு, வெத்தலை, ஒரு ரூபா நாணயம் வச்சு சாமி கால் பாதத்தில் வச்சு நம்ம கும்பிட்டு வழிபட்டு அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அந்த காசை நம்ம வெத்தலையில் மடித்து நம்ம பணப்பெட்டியில் இருக்கிற இடத்துல வச்சோம்னா செல்வ செழிப்பு வரும்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கண்டிப்பாக குலசாமி கோயில் போய் வழிபடுங்க. எல்லாருக்கும் எல்லா ஆசையும் கிடைக்கணும்னு மனசார கடவுளை வேண்டிக்கிறேன். இதே குலசாமி தெரியாதவங்க கண்டிப்பாக இருக்கவங்கெல்லாம் அதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு வழிபாடு செய்யுங்க. மேலும் எனக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்கக்கூட பகிர்ந்துக்கிறேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.